Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெட்டோட்டை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலப்பூங்குடி அரசு மட்டி நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பப்பனி பழனி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பப்பனி பழனி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பில்டிங் கான்ட்ராக்டர் காமராஜ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பிரபுதேவா ரசிகர் மன்ற தலைவர் அண்ணன் சரவணகுமார் உறுதிக்கோட்டை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை மண்ணின் மைந்தன் சக்தி கன்சல்டிங் மற்றும் மகா பைனான்ஸ் உரிமையாளர் கே ராமு பிரதர் சார்பாக 501, மடத்தாமுஞ்சை சேகர் யாதவ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பில்டிங் கான்ட்ராக்டர் உரிமையாளர் காமராஜ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. இதற்கு அடுத்தபடியாக தீர்த்தாம்பட்டி கருப்பசாமி துணையோடு காலக்கம்மாய் கணபதி கோனார் நினைவாக SPR Sivaperumal அவரது புலிகாலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை சிவகுமார் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உறுதிக்கோட்டை மித்திலேஷ் கோனார் சார்பாக 201, உறுதிக்கோட்டை சிவகுமார் சென்னை சார்பாக டாஸ்மார்க் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான மேலும் சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ யாதவ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
Maple MA இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேப்பல் MA Madhavan சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் சுப்பிரமணி கண்ணதாசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேப்பல் MA சார்பாக MA Madhavan சார்பாக மாதவன் கோனார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை புகழ் இளங்கோ யாதவ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். சென்னை புகழ் இளங்கோ யாதவ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெட்டக்கோட்டை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புள்ளி கோனார் அவரது ராமு காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அழகிச்சிப்பட்டி சரவணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோ யாதவ் சார்பாக 501, பப்பனி பழனி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடியார் பாசத்தம்பிகள் வாட்ஸ்அப் குரூப் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த மன்னமல்லதா. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியர்கள் செய்தீர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திட்டுக்கோட்டை ஆர் அன்பழகன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்னம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கும்பகோணார் பேரவை பனங்காடியார் பாசத்தம்பிகள் SK சார்பாக 501, SKR சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெட்டோட்டை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராம காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலப்பூங்குடி அரசு மட்டி நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உறுதிக்கோட்டை சிவகுமார் சென்னை சார்பாக டாஸ்மார்க் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த மன்னம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவடைந்து பெருமையில் சோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நெடோடை சண்டியர் குரூப் சண்டியர் பிரவீன் அபிஷேக் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்னம் உள்ளதா. வெறும் பெண் ஆண்களா போறேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. பெண்கள்லாம் கழுத்துல கிடக்கிறது காதுல கிடக்கலாம் கழட்டி கொடுத்தா சிறப்பு பரிசா போட்டுருவோம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த வந்துட்டால சிங்க ஊட்டிங்க வா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எங்கப்பா அவர் பேரை காண, பிரபுதேவா ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் சரவணகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 3001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு சாயந்தரம் வீட்டுல சோறு கிடையாது.
பிள்ளை பலூனு கேக்குது, வாங்கி கொடுக்கல. 3001 வைக்கிறியா?
சரி சரி நான் சொல்லிடுறேன். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகரில் முதல் முதலாக வடமஞ்சுவிரட்டு நடத்திய அருமை சகோதரர் ஆவரங்காடு சீமான் சார்பாகவும் சிவகங்கை ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோ யாதவ் சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எஸ் கண்ணன் திட்டுக்கோட்டை சார்பாக 101, எஸ் கண்ணப்பன் திட்டுக்கோட்டை சார்பாக 101, தென்னீர் வயல் தென்னியன் வயல் MRK earth movers Muthupandi சார்பாக 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலப்பூங்குடி அரசு மட்டி நினைவு குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ சொக்கநாதபுரம் சிதம்பர கோனார் சார்பாக 201. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திட்டுக்கோட்டை ஆரம் காலைலிங்கம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மல்லம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இரவியமங்கலம் வடமாடு புகழ் SR Sundaram சார்பாக RS brothers சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திட்டுக்கோட்டை விஸ்வலிங்கம் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்னம் உள்ளதா. எங்க பாத்துருவோம், காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெடோடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை. அந்த காலையில நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்குடி அரசு மட்டி நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்கட்டி சொக்கநாதபுரம் சிதம்பரம் கோனார் KVR brothers சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாசத்தின் அதிபதி நெடோடை தெய்வ திரு சூர்யா நினைவாக பனங்காடியார் பாசறை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உருவாட்டி மாரிமுத்தாசாரி.
மேலும் சிறப்பு பரிசாக உருவாட்டி மாரிமுத்து ஆசாரி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மெல்லமன காலை களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் முடிவடைந்து விட்ட பெருமையில் சோறு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரபுதேவா நற்பணி மன்றத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சரவணகுமார் சார்பாக மேலும் சிறப்பு பரிசாக மொத்தம் 401 வழங்கியுள்ளார். பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை சிவலிங்கம் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்னம் உள்ளதா. நெடோடை சண்டியர் குரூப் சண்டியர் பிரவீனன் அபிஷேக் சார்பாக 501, பாசத்தின் அதிபதி நெடோடை தெய்வ திரு சூர்யா நினைவாக பனங்காடியார் பாசறை சார்பாக 501, இரவியமங்கலம் வடமாடு புகழ் SR Sundaram சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக தீர்த்தாம்பட்டி கருப்பசாமி துணையோடு காலக்கம்மாய் கணபதி கோனார் நினைவாக SPR சேவுக பெருமாள் அவரது புள்ளி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகரில் முதல் முதலில் வடமஞ்சு விரட்டு நடத்திய அருமை சகோதரர் சீமான் சார்பாகவும், சிவகங்கை ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோவன் யாதவ் சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை மண்ணின் மைந்தன் சக்தி கன்சல்டிங் மற்றும் மகா பைனான்ஸ் உரிமையாளர் கே ராமபிரசாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக தீர்த்தாம்பட்டி கருப்பசாமி துணையோடு காலக்கம்மாய் கணபதி கோனார் நினைவாக SPR Sivaperumal அவரது புலி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியர்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உள்ளூர் மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு, வணக்கம் சொணக்கமா இருக்கேன். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம். டைம் சொல்றேன் இருன்னு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய பிரபு தேர்வா நற்பணி மன்ற தலைவர் உறுதிக்கோட்டை சரவணகுமார் சார்பாக மேலும் 101 சிறப்பு பரிசு, மொத்தம் 501 சிறப்பு பரிசு. இதுவரைக்கும் 10,500 ரூபாய் சிறப்பு பரிசு கொடுத்திருக்காரு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நெடுவுடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என மேலப்பூங்குடி மட்டி நினைவுக்குள்ள வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளைனா இது இல்லையா காளை? வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6501 வந்திருக்க பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார். வீரர்களே, மாட்டை உரிமையாளர் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? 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 மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, சேஃப்டியா இருங்க தம்பி. சிறப்பாக விளையாடிய நெட்டோடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமு காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.